அரசாங்க கதவுகளுடைய திறவுகோலா அவர் தான் இருந்தாரு. ஆமாக்ஸ் இருந்ததுனாலேயே கதவுகள் எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் எளிமையா திறந்தது. அந்த வகையில இல்லாட்டால் அவருடைய பங்களிப்பு, இந்த சமூகத்திற்கு அவருடைய பங்களிப்பது, அதற்கான மதிப்பை எப்பொழுதும் நான் வந்து மனதார உணர்ந்திருக்கிறேன். அனுபவமா அந்த சிலைக்குழு தான் நான் பார்த்தேன். ஆமாக்ஸ் ஒருங்கிணைப்பு வந்து ஆமாக்ஸ் வந்திருக்கிறாரா, பேராசிரியர் வந்திருக்கிறாரா, உடனடியாக ஓடோடி வந்து அந்த கதவுகள் எல்லாம் எங்களுக்கு திறந்தன. நன்றி தோழர். எப்படி வந்து மார்க்ஸ் தோழருடைய அந்த பேப்பர்லாம் தூக்கி வீசி எறியப்பட்டனவோ அதே மாதிரிதான் பள்ளி கல்வியில மார்க்ஸுடைய பேப்பரையும் தூக்கி தூக்கி எறிஞ்சாங்க அவங்க ஆசிரியர்கள்லாம். வரலாற்று பொருள் முதல்வாதம் படைத்த அந்த தலைவனுடைய மாமேதனுடைய வரலாற்று பாடத்துல அவருக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான மார்க் தான் போட்டாங்க. ஏன்னா அவர் மத நிறுவனங்களை கேள்வி கேட்டார் பள்ளி காலத்துல. அதான் நான் முதல்ல சொன்னேன், இன்றைக்கு சற்றேறக்குறைய 207 வருஷம் மே 5 புரட்சி பிறந்ததுன்னு. ஏன்னா அன்னைக்கு மார்க்ஸ் பிறந்தார், அன்றைக்கு தான் புரட்சியும் பிறந்தது. அப்படியாகத்தான் அவர் இருந்தார். பள்ளி காலத்திலேயே அவர் வந்து மத நிறுவனங்களை, அவர் வந்து கவிதை, மிக அழகான கவிதைகள்லாம் எழுதியிருக்கிறாரு, நாவல் எழுதியிருக்கிறார். இலக்கியத்திற்கான ஒரு பங்களிப்பு என்பது அவருடைய பள்ளி பருவத்திலே வந்துருச்சு. அந்த நாவல்லாம் நமக்கு கிடைக்கல. அதையெல்லாம் நம்ம இன்று இனி தமிழை மொழிபெயர்த்து அவருடைய கவிதைகள் எல்லாம் நம்ம வந்து எத்தனையோ இன்னும் இப்போ மார்க்ஸோடைய தொகுப்பே வந்து தோழர் சொன்ன மாதிரி இந்த அறை முழுவதும் பத்தலை. அப்போ இன்னும் மறைக்கப்பட்ட, இன்னும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் அவ்வளோ இருக்கு. மிகப்பெரிய நீள நீளமான கவிதைகள், சின்ன சின்ன கவிதைகள், இலக்கிய செறிவு விரிந்த கதைகள் எல்லாம் வந்து நாவல் எல்லாமே மார்க்ஸ் வந்து பள்ளி பருவ காலகட்டத்திலே வந்து எழுதியிருக்கிறாரு. அவங்க மார்க்ஸ் அப்பாலாம் சொல்லுவாராம், டேய் இந்த மாதிரி கவிதையெல்லாம் தயவு செய்து எழுதாத, உன் கவிதை நல்லா தான் இருக்குது, ரொம்ப ரசனையாக தான் இருக்கு, ஆனால் அந்த உள்ள பொருள் எல்லாம் வேறையா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது என்ன வேலை பார்க்க போறீங்க அப்படின்னு ஒரு கட்டுரை எழுத சொல்லியிருக்கிறாங்க பள்ளிக்கூடத்துல. எல்லாரும் வந்து நிறைய பேர் அதுல வந்து ஃபாதர் ஆக விரும்புறோம் அப்படின்லாம் எழுதியிருக்காங்க. ஆனா மார்க்ஸ் என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த சமூக நிலைமைக்கும் வேலைக்குமான தொடர்பை பள்ளி பருவ காலத்திலேயே எப்படி இருக்குது, அதுல நிறுவனங்கள்லாம் எப்படியெல்லாம் தலையிடுது அப்படின்னு கட்டுரை எழுதுனதுனால தான் அவருக்கு வரலாற்று ஆசிரியர்கள் மதிப்பெண்ணே கொடுக்கல. ஆனால் அன்றைக்கு ஆரம்பித்த அதுதான் வரலாற்று பொருள் முதல் வாதமாக நம்மிடையே இன்று வந்து நின்றிருக்கிறது. மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் பி.டி. சண்முகம் அவர்கள்.
தோழர்களே, மார்க்சினுடைய 207வது பிறந்த நாளில் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற, குறிப்பாக மார்க்சியத்தை மையமாக வைத்து பல்வேறு போக்குகளை உடைய, பல்வேறு கோட்பாடுகளுடைய அனைத்து தோழர்களும் இங்கே குழுமியிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பான நிகழ்ச்சி என்று கருதுகிறோம். மார்க்ஸ் சிலைக்குழுவில் நாங்களும் ஒரு அங்கத்தினராக இருக்கிறோம் என்ற அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை குறிப்பிட விரும்புகிறேன். முதல் கட்டமாக முதல்ல நாங்கள் குழு கூடி, அதாவது தோழர் சூசை, மாரியப்பன் தோழர் போன்றவர்கள் உழைப்பாளர் சிலைக்கு மாலை அணிவித்து வரக்கூடிய அந்த காலகட்டங்களிலே அவர்கள் யோசிக்கிறாங்க, மார்க்ஸ் ஏன் சிலை இல்லைங்க அப்படின்னு யோசிச்சு ஒரு முடிவு வந்து நாங்களாம் கூடி உட்காந்து பேசுகிறோம். பேசும்போது அதில் முரண்பட்ட கருத்து நான் தான் வச்சேன். என்ன வச்சேன்னா, ஒரு ஆளும் வர்க்கம் எப்படி மார்க்ஸோட சிலையை நிறுவ ஒத்துக்கொள்ளும், ஏன்னா மார்க்ஸ் என்பது சீரியஸான விஷயம், ஆளுவர்க்கம் ஒத்துக்கொள்ளாது என்று வைக்கிறோம். அப்புறம் தோழர் என்ன பண்ணுறாங்க, இல்லை நம்ம முயற்சி பண்ணுவோம், ஆளுவர்க்கம் வைக்கலன்னா நம்ம சுயமாக வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரெண்டு முடிவோடு தான் நாங்கள் இறங்கணும். இந்த குழுவில் இருப்பவர்களும் பல்வேறு போக்குடைய கம்யூனிஸ்ட் கட்சியில் தொடர்புடைய தோழர்கள் தான். ஆனால் இது தொடர்ச்சியான அணுகுமுறையின் அடிப்படையில், தோழருடைய தொடர்ச்சியான உழைப்பின் அடிப்படையில் இந்த சிலை நிறுவுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசு சட்டமன்றத்தில் அறிவித்திருப்பது, அதாவது தனியா இல்லை, ஆளுங்கட்சியாக இருந்தவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்திருப்பது என்பது இந்திய வரலாற்றிலே மார்க்சுக்கான ஒரு முக்கிய இடத்தை கொடுத்திருக்கிறது என்பதுதான் நாங்கள் பார்க்கணும். ஏன்னா இது எந்த சட்டமன்றத்திலும் இந்த மாதிரி நிறைவேற்றுனதில்லை, அவர்கள் விருப்பத்துக்கு வச்சிருக்கிறாங்க. அப்போ இது வந்து இந்தியா பூராவிலும் இந்திய ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்சிசம், அதாவது மதவாதத்தை அடிப்படையாக கொண்ட கட்சியின் ஆட்சி நிலையிலே இப்படி ஒரு அறிவிப்பு தமிழக சட்டமன்றத்தில் அறிவிக்கப்படுவது என்பது மிகவும் முன்னேற்றமானது. அப்ப இந்த குழுவின் மீது நிறைய விமர்சனம் வந்துச்சு. தோழர் ஆ மார்க்ஸ் தலைமையில் இருந்தார் என்பது கூட ஆ மார்க்ஸ் தோழர் மீதும் விமர்சனம் வந்தது, எங்களுக்கும் அதில் விமர்சனம் இருக்கு, அது வேறு. ஆனால் என்ன நாங்கள் பார்க்கிறோம்னா, முதலாளித்துவ கட்சிகளிடையே இருக்கின்ற முரண்பாட்டை எப்படி கம்யூனிஸ்டுகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு மார்க்ஸ் சிலை அறிவிப்பு என்பது பிரதானமாக நினைக்கிறேன் நான். ஏன்னா ரெண்டு கட்சிக்கும் முரண்பாடு, அங்க மதவாத கட்சி, இங்க திராவிடம், ஆரியத்தை எதிர்க்கின்ற திராவிடம், திராவிடத்தை எதிர்க்கின்ற மதவாத கட்சி. அப்ப இந்த இரண்டு ஆளுவர் கட்சி தான். அந்த இரண்டு ஆளுவர் கட்சி இடையே இருக்கின்ற முரண்பாட்டை இந்த மார்க்ஸ் சிலை அமைப்பு குழு அருமையாக பயன்படுத்திக் கொண்டது, வெற்றி பெற்றோம். எனவே இந்த அடிப்படையில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆளுவர்க்க முரண்பாட்டை பயன்படுத்த வேண்டும் நம்முடைய வளர்ச்சிக்கு, ஆளுவர்க்கத்தின் வளர்ச்சிக்கு அல்ல. அந்த அடிப்படையில் மார்க்ஸ் சிலை குழு என்பது, மார்க்ஸ் சிலை அமைப்பு குழு மிகவும் நேர்த்தியாக ரொம்ப அழகாக வேலை செய்து இந்த வெற்றிகரமான விஷயத்தை நிறைவேற்றியதற்கு மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் புரட்சிகர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது மார்க்ஸுக்கு வரும். இப்போ இங்க இருக்கிற எல்லா தோழர்களும் அரசியல் ரீதியாக அனுபவப்பட்டவர்கள் தான், தத்துவார்த்த ரீதியாகவும் தெரிந்த தோழர்கள் தான். என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இன்றைக்கு மார்க்ஸ் இவ்வளவு பிரபலம், தோழர் ஆமாக்கள் இவ்வளவு பிரபலமா இருக்காரு, இவ்வளவு எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்கன்னு. ஆனா ஏன் புரட்சியை நோக்கி எங்கேயுமே போக முடியலையே, புரட்சியை நோக்கி நகரவே முடியலையே. இன்றைக்கு இந்தியாவில் கூட ஒரு ஆளுநர் கட்சி சார்ந்திருக்க நிலைமைக்கு இருக்கிறோமே, ஏன் தேய்ந்து போனோம்?
குறிப்பாக மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சி பார்க்கின்ற பார்வை என்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரலாற்றிலே வலதுசாரிவாதம், வலது சந்தர்ப்பவாதம், இடதுசாரிவாதம், இடது சந்தர்ப்பவாதம், இந்த இரண்டு தான் இருக்கே தவிர லெனினிச அடிப்படையில் இந்தியாவின் சூழ்நிலையை பருமையாக மார்க்சிய கண்ணோட்டத்தில் வடிவமைத்து ஒரு கட்சி இன்னும் படைக்கப்படவில்லை என்பது என்னுடைய விமர்சனம். அப்போ அது மட்டும் இல்லை, திரிவாதத்தை முறியடித்தது மார்க்ஸ் வரலாறு. ஏன்னா மார்க்சியம் தொடங்கிய காலகட்டத்தில் ஒரு 50 ஆண்டுகள் எல்லா திரிவாதத்தையும் எதிர்த்து விவாதம் நடத்தி அது முடிவு கட்டிடுச்சு. அதுக்கப்புறம் 40 ஆண்டுகள் திரிவாதம் வெளியே இருந்து தாக்க முடியாதனால மார்க்சியத்துக்கு உள்ளே ஊடுருவி தாக்குதலை தொடுக்க ஆரம்பித்தது. அது ஒரு 40 ஆண்டு காலம் எல்லா திரிவாதத்தையும் தகர்த்தெறிந்து ஒரு முரண் தர்க்கவாதமாக நிற்பதுதான் மார்க்சியம். மார்க்சிய அடிப்படை என்ன? இயற்கை இயங்கியல் பொருள்முதல்வாதம், வரலாற்று பொருள்வாதம். அப்ப இயற்கை இயங்கியல் என்பதே சுழல் அணிதான், சமூகம் என்பது சுழல் தான், பின்னாடி போகவே போகாது. அது மார்க்ஸ் சொல்ற ஒரு இடத்துல வரலாறு திரும்பாது, அப்படி திரும்புமானால் அது ரொம்ப கொடூரமா இருக்குன்றாரு. இப்போ வரலாறு எப்பொழுதும் திரும்பாது. அப்ப இப்படி இருக்கிற சூழல்ல திருத்தவாதம் எப்படி நுழையும்னு சொல்றாங்க. எப்படி நுழையும்னா, மார்க்ஸை திருத்துகிறோம், மார்க்சியத்துல இது இல்லை, மார்க்சியத்துல அது இல்லை. இன்னைக்கு இருக்கிறாங்க தலைவர்கள். நான் சில தோழர்களை வெளிப்படையா சொல்ல விரும்பல. நான் உண்மையிலேயே மார்க்ஸை திருத்துவதற்கு இவங்க ஆள் இல்லை. மார்க்ஸை திருத்த வேண்டிய அவசியமும் இல்லை. மார்க்சியம் என்பது மார்க்ஸ் எழுதிய எழுத்தில் மட்டும் அடங்குவது அல்ல, அது வளர்கின்ற தத்துவம். வளர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் யாருக்கு இருக்கு? அதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல நம்மை போன்றதுதான் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, அதை வளர்ப்பதற்கு பதிலாக மார்க்ஸோட இந்த தத்துவத்தை சேர்த்தாதான் வெற்றி புரட்சி, மார்க்ஸோட இந்த இசத்தை சேர்த்தாதான் வெற்றி. தேவையில்லை. அவர் இயற்கை இயங்கியல் பொருளாதாரத்தை வச்சிருக்காருங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்ப இயற்கை இருக்கு, பிரபஞ்சம், இந்த உலகம் இருக்கு. இந்த இயற்கையில ஒரு குறை இருக்கு. அந்த குறை இப்படிதான் சரி பண்ண முடியும், பண்ண முடியுமா? அகிலம் அண்டம் சுத்துது இல்லையா? பூமி இங்க இருக்கிறத அங்க இருந்தா நல்லா இருக்கும் வச்சிட முடியுமா? முடியாது. சந்திரன் இங்க இருந்து இங்க வேணா இங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? வைக்க முடியுமா? எனவே மார்க்சியம் அதை போன்றது. இயற்கை உள்ளளவு மார்க்சியம் இருக்கும். அப்ப அந்த மார்க்சியத்தை திருத்துகிறோம் என்று சொல்பவர்கள், அதில் பற்றாக்குறை என்று சொல்பவர்களை மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிய திரிவாதம், எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருக்கட்டும், எங்களுக்கு கவலை இல்லை. மார்க்சிய திரிவாதம் என்பதுதான் நான் முன்வைக்கிற விஷயம். எனவே இன்றைக்கு நமக்கு தேவை என்பது மார்க்சியத்தை லெனினிச கண்ணோட்டத்தின் அடிப்படையில். லெனின் என்ன பண்ணாரு? மார்க்ஸ் தத்துவத்தை படைத்தார். லெனின் செயல்முறை படைச்சாரு. கட்சி எப்படி கட்டணும், எப்படி புரட்சி நடத்தணும், எல்லா விஷயம் படைச்சாரு. அப்போ மார்க்சியத்தை லெனினிச அடிப்படையில் நம்ம இந்திய நாட்டினுடைய பொருளாதார சூழ்நிலை ஆய்வு செய்து அதற்கான ஒரு கட்சியை கட்ட வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது. இது ஒருத்தர் ரெண்டு பேர் செய்ய வேண்டிய வேலை இல்லை. இது ஒரு மூலையிலிருந்துலாம் உதிக்காது, கூட்டாக செய்ய வேண்டிய விஷயம். எனவே அந்த அடிப்படையில் மார்க்சுடைய இந்த 207வது பிறந்த நாளில் வருகின்ற அத்தனை தோழர்களுக்கும் மக்கள் கம்யூனிஸ்ட் சார்பில் வைக்க வேண்டிய எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், ஒரு சரியான கம்யூனிஸ்ட் கட்சி படைப்பதற்கான அனைவரும் போராடுவோம், வளர்த்தெடுப்போம். வாழ்க.